கவிதை நதி ஓசையுடன் கமலமடல் வாசமென வீசும் தமிழை வணங்கி ஆடிப் பெருக்கு போல ஆனந்த பெருக்கோடு வாழ்வதெப்படி என்பதை பற்றி Thithikum Theensuvai ஊடகம் வாயிலாக பார்க்கலாம் வாருங்கள். ஒரு ஊரில் ராஜேஷுங்கிறவரும் அவனது மனைவியும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க வீட்டுக்கு எதிரில் ஒரு பெரிய பணக்கார வீடு. ராஜேஷ் எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கெல்லாம் எங்கிட்டு தான் காசு வருதோ அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பான். பக்கத்து வீட்டுக்காரு, அடுத்த வீட்டுக்காரு, எதிர்த்த வீட்டுக்காரு எல்லாரையும் பார்த்து இவங்களாம் நல்லா இருக்காங்க, நமக்கு மட்டும்தான் கடவுள் கஷ்டத்தை கொடுத்துருக்காரு அப்படின்பான். மனைவியை கூப்பிட்டு அவங்களாம் எப்படி இருக்காங்க, நீயும் இருக்கே அப்படின்னு திட்டிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போனாங்க. அங்கேயும் போய் அவங்கள பாரு இவங்கள பாரு நீ இருக்கியே அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் இருந்த பெரியவர் சண்டையை கவனிச்சுட்டு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தினார். அப்போ அவனோட மனைவி இப்படி தாங்கயா அடுத்தவங்கள பற்றியே பேசி என் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே பெரியவர் அவனை கூப்பிட்டு, கடவுள் யாருக்கு எதை கொடுக்கணும்னு தெரிஞ்சு தான் கொடுத்துருக்காரு. நாய் சிங்கத்தை பார்த்து நம்ம இப்படி இல்லையேன்னு நினைக்கிறதே இல்லை. யானை பறவையை பார்த்து நம்ம பறக்க முடியலேன்னு கவலைப்படுறதில்ல. காகம் மயிலை பார்த்து நம்ம அழகா இல்லையேன்னு கவலைப்படுறதில்ல. மனுஷங்க மட்டும்தான் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் அவங்கள போல் நம்ம இருக்க முடியலையேன்னு கவலைப்படுறோம். அவங்கவுங்களுக்கு ஏற்ற திறமையோடு எல்லாரும் வாழ்கிறோம். ஒவ்வொரு உயிரினமும் எதுக்காக படைக்கப்பட்டிருக்கோ அதனதன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவரவர் வாழ்க்கையை அவரவர் வாழணும். மற்றவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. அடுத்தவங்கள பற்றி நினைக்கிற நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம், எப்படி வாழலாம்னு யோசித்தா நம்மளும் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புனார். இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, மற்றவங்க பொறாமப்படுற மாதிரி வாழணும்னு அவசியம் இல்லை, பெற்றவங்க பெருமைப்படுற மாதிரி வாழ்ந்தாலே போதுங்கிறது தான். மானிட பிறவி மகத்தான பிறவி. வீடுனாலே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லைன்னா அது காடு. எல்லாரும் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் எப்படி சந்தோஷமாக இருக்கணும்னு தான் தெரியல. கவலைகளின் சவலை பிள்ளைகளாக வருத்தத்தின் நிறுத்தத்தில் நிற்கிறோம். ஆனந்தமான மனம்தான் ஆண்டவன் அமரும் ஆலயம். எண்ணமே வாழ்க்கை. எண்ணமின்றேல் ஏதுமில்லை, எண்ணத்துக்கு அப்பால் ஏதுமில்லை. எண்ணமது திண்ணமானால் வாழ்க்கை வண்ணமாகும். சீக்கு பிடித்த சிந்தனைகளின் போக்குகளை தவிர்த்தால் வாழ்க்கை வரம்தான். யார் வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை? சங்கடங்களை சவால்களாக எடுத்துக்கிட்டவங்க ஜெயிச்சு சந்தோஷமாக இருக்காங்க. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க எல்லாருமே எடுத்த எடுப்பிலேயே வெற்றி கனியை தொடலை. பல்வேறு சோதனைகளை அனுபவித்து தான் சாதனைகளை செஞ்சுருக்காங்க. நம்மளில் நிறைய பேர் நம்மளை பற்றி சிந்திக்கிறத விட மற்றவங்கள பற்றியே சிந்திக்கிறாங்க. மற்றவங்க மேலே நம்ம காட்டுற வெறுப்பு புது செருப்பு மாதிரி கடிக்கும். வீடு நிறைய பொருள்கள் இருந்தாலும் நிம்மதி இருக்காது. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வோங்கிற மன நிறைவு இருந்தால் மட்டும்தான் நிம்மதி நம்மக்கிட்ட தங்கும்.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் மூலமும் ஒவ்வொரு செயல் மூலமும் கற்றுக்கொண்டே அனுபவத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறது தான் வாழ்க்கை. நம்மளை சுற்றி நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும். முட்களுக்கிடையே ரோஜா இருப்பது போல் மன அழுத்தங்களுக்கு இடம் கொடுக்காம சந்தோஷமாக இருக்க பழகுவோம். மாற்றத்தை ஏற்றுக்கிட்டு காலத்துக்கு ஏற்றபடி நம்மளும் மாறிக்கிறணும். நிம்மதியான உறக்கம் மன இறுக்கத்தை அறுக்கும். ஆயுள் முழுக்க உழைச்சாலும் மனசு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு இயற்கையை ரசிக்கலாம், நல்ல பாட்டை கேட்கலாம். மனம் விட்டு பேசுனா ரணம் விட்டு போகும். யாருமே சரியில்லைன்னு நினச்சா நாம் தீவில் தான் இருக்கணும். நமக்குன்னு நட்பு பாராட்ட நாலு பேர் வேணும். கந்தக சொற்களை விட்டுட்டு கனிவான சொற்களை பேசுவோம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று அப்படிங்கிறார் திருவள்ளுவர். இனிய சொற்கள் இரும்பு கதவையும் திறக்கும். உலகத்தில் வசிக்க வந்த நம்ம உலகம் எவ்வளவு அழகானதுன்னு ரசிக்கிறதில்லை. காசுக்காகவும் வயிற்று பொழப்புக்காகவும் ஓடிட்டு இருந்து சோர்வடைஞ்சு நின்று வாழணும்னு நினைக்கும்போது வாழ்வு முடிகிற தருவாயில் வந்துடும். நமக்காக வாழத் தொடங்கையில் நம்ம விட்டு எல்லாமே போயிடும். சந்தோஷங்கிறது நம்ம மனசில் தான் இருக்குது. வாங்க, இப்போதே நமக்காக வாழத் தொடங்குவோம் ஆனந்தமாக. நன்றி.